மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்த தொடர் நடவடிக்கை, அவர் அணுகிய முறை, அவர் எடுத்து வைத்த ஒரு ஒரு ஸ்டெப்பும் நிதானமாகவும் மக்களுடைய எதிர்காலத்திற்கும், குறிப்பாக தமிழ்நாடு காவிரி டெல்டா பாசன விவசாயிகள், வேளாண்மை குடிமக்களுடைய எதிர்காலத்திற்கும் தெளிவான முறையை மக்கள் மன்றத்திலும் எடுத்து வைத்திருக்கிறார், சட்டமன்றத்திலும் எடுத்து வைத்திருக்கிறார். முதலமைச்சரான பிறகும் அதை தொடர் நடவடிக்கையாக சட்ட ரீதியாக வெற்றி பெற்றிருக்கிறார். இப்பொழுது காவிரி மேலாண்மை வாரியமும் உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பை அளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் எங்களுக்கு சேர வேண்டிய நீரை, எங்களுக்கு வரவேண்டிய நீரை இந்த தீர்ப்பின் மூலமாக நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக த டெமோக்ராட்டிக் வே என்று சொல்வார்கள், வலியுறுத்தி வருகிறார். ஆனால் கர்நாடக அரசு செவி சாய்க்காமல் அரசியல் செய்கிறது என்றால் இதை நாங்கள் வன்மையாக மாண்பு முதலமைச்சரும் கண்டித்திருக்கிறார், அனைத்து கட்சிகளும் கண்டித்திருக்கிறோம். உடனே திறந்து விட வேண்டும். எங்களுடைய காவிரி டெல்டா பகுதி உள்ள விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். ஏனாம் கேட்கவில்லை, யாசகம் கேட்கவில்லை, எங்களுடைய உரிமையை கேட்கிறோம், அவர்கள் தர வேண்டும்.
கர்நாடகால congress ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில மற்ற கட்சிகள் எல்லாருமே ஆஹ், அகில இந்திய congress த தலைமையை சந்திக்கணும், rahul gandhi அவர்களை சந்திச்சு முறையிடணும்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
இது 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 எப்பொழுது செஞ்சுருக்கணும்னா இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல சந்திச்சிருக்கணும். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீதிமன்றத்தை அணுகணும், உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு. தேர்தல் காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சாங்க, அந்த தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ எல்லா தீர்ப்பும் வந்த பிறகு ஏபி எல்கேஜிலேருந்து ஆரம்பிக்கணும்னா அது வாய்ப்பு கிடையாது. இப்போ எல்லாம் முற்றி போய் தீர்ப்பு வந்த நிலையில் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தணும். தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு? அப்போ தீர்ப்பை ஒரு மாநில அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் அதை யார் நடைமுறைப்படுத்தணும்? ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்தணும். இன்றைக்கி வந்து காவிரி ரெகுலாரிட்டி அத்தாரிட்டி யாருக்கிட்ட இருக்குது? ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது. அவங்க தான் அதை நடைமுறைப்படுத்தணும், ஆணையாக வழங்கணும். இல்லைன்னா அவர்கள் நிர்பந்தித்து தண்ணீர் விட சொல்லணும்.
அங்க கர்நாடகா துணை முதலமைச்சர் சற்று நேரத்துக்கு முன்பு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறது எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஆனா தமிழக அரசு வந்து மேகதாது அணை கட்டுறதுக்கு அனுமதி வழங்கணும், பச்சை கொடி காட்டணும்னு.
ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது, பச்சை கொடியும் காட்ட முடியாது. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. அங்கே ஒரு செங்கல் எடுத்து வைக்க வேண்டும் என்றால் கூட அதை தமிழ்நாடு அரசுடைய அனுமதி இல்லாமல், தமிழ்நாட்டு மக்களுடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது என்று தீர்ப்பு இருக்கிறது. எப்படி மேகதாது கட்ட முடியும்? எந்த தாதும் கட்ட முடியாது. Thank you.
ஓ, நன்றி நன்றி.
ஒரே நிமிஷம். அனைத்து கட்சி.